வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு வந்து ஒரு அன்பு மனைவியின்
சமையல்.
அன்பு மனைவியின் சமையல். எப்போ
இல்ல மாமா, இப்படி சொன்ன அன்பு மனைவியின் அட்டகாசமான சமையல்.
அன்பு மனைவியின் அட்டகாசமான சமையலா?
ஏம்மா தண்ணி
ஏதோ ஒரு சமையல். இன்னைக்கு என்ன மீன் சமைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறத வாங்க பார்ப்போம். என்ன மீன் க்ளீன் எடுத்து வச்சிருக்க?
தின்னாதான் தெரியும். மீன் பேர் கேட்டால் எப்படி தெரியும்?
மீன் மீன் பேர்லாம்
ஐனேசியா.
ஐநேசியா.
தெரியாது. என்ன இது ஓன் சைஸுக்கு இருக்கு?
ஏன்
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
எந்தி
நம்ம
சி எட்டாச்சி, இது என்ன திருச்சி ஷீலாவா?
எவளுக்கு தெரியும்?
திருச்சி ஷீலானா வேற மாதிரி நினைச்சிடாதீங்க. திருச்சியில இதான் ஷீலான்னு சொல்லி விற்கிறாங்களா?
வச்சு கொடுத்தா
திருச்சியில இதான் திருச்சி வஞ்சரம் சொல்லி வித்தாங்க.
என்னது
ஆமா, நாங்க போற எங்கள்கிட்ட சொல்றான் ஒரிஜினல் ராமேஸ்வரம் வஞ்சரம் அப்படின்னு.
அந்த இதையா?
ஒரிஜினல் ராமேஸ்வரம் வஞ்சரமா? அடா பாவியலா.
அப்ப ஒரிஜினல் மதுரை வந்து
கடல் பச்சோந்தின்னு வேற சொல்லுவாங்க. செஸ்கிளீன் இது
ஆமா, அப்படிதான் இருக்கு பார்த்தோன்னு.
கடல்ல பச்சை வண்டியா?
கலர் மாறுமே அது.
ஆ, அப்ப மாற மாட்டேங்குது.
ம் ஆமாம், சத்ததுக்கு அப்புறம் மாறும்.
அப்ப இது மாறுற மாதிரி வீடியோ எடுத்து போடணும் போடலாம்ல.
நிறைய போட்டிருக்கோம். நீ பார்த்தா தானே, புருஷன் போடுற வீடியோவே பார்க்க மாட்டேன்.
செல்லு என் கையில இருந்தா தானே பார்ப்போம்.
செல்லு உன் கையில் இல்லாமல் யார் கையில் இருக்கு?
ஏங்க?
இந்த இங்கே ஒரு தங்க குட்டி இருக்குது, இந்த புள்ள கையில் தான் இருக்கும் எப்போ பாரு. சார் தாத்தா வராரு. யார் கையில்? தாத்தா வராரு.
எனக்கு சுடுதண்ணே வைக்க
பிதிர விட போறாரு.
சரி, கையில் பிடிக்க வேண்டியது இல்லை. ஃபுல்லாக இருந்தா இன்னைக்கு வந்து ஆள் எழுப்ப தர்ற முகம் மாதிரி எடுத்திருக்கேன். Ready start.
இந்த பாருங்க, ஒரு வழி அப்படியே வெட்டியாச்சு சூப்பராக. இந்த பாருங்க, சூப்பராக க்ளீன் பண்ணிட்டு கொண்டு வந்து வச்சுட்டாங்க பரலா மீனை. இப்போ பாருங்கள், சென்ட்ரு நொறுக்கப்புலாம் இங்கிட்டு எடுத்து வச்சுட்டாங்க. அந்த தலை வால் சைடு உள்ள நொறுக்கப்புலாம் இங்கிட்டு எடுத்து வச்சுட்டாங்க. இது ஃபுல்லாக குழம்புக்கு, இதுக்கு வந்து பொரிக்கிறதுக்குமா. நான் அப்படி தானே?
ஆமாம், ஆமாம், அவங்க குழம்பு பார்ப்போம். பச்சைக்காய்
பச்சை மிளகாய்,
நாங்கள் பச்சைக்காய் தான் சொல்லுவோம். பச்சை மிளகா சொல்லுவோம். தக்காளி,
தக்காளி, அது என்ன பண்ணுற கல்லூரியோ, முருங்கைக்காய், மீனவன் மசாலா பொடி.
முருங்கைக்காய்.
இது வேணும்னா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம்.
ஓ,
வாங்கிக்கிறோங்க. அதை அப்படியே நாங்கள் அரைச்சி வச்சுருப்போம் டப்பாவில்.
எங்கள் வீட்டில் வந்து மசாலா பொடி மட்டும் தட்டே தட்டாது. ஏன்னா முடிய முடிய நாங்கள் அரைச்சி அரைச்சி வைப்போம்.
நீங்கள் குழம்புனா ரெட் கலரில் பார்த்துருப்பீங்க. எங்கள் ஏரியாலெல்லாம் அதிகமாக அந்த மஞ்சள் கலரில் தான் இருக்கும்.
ஆமாம்
டேஸ்ட்டுனா அள்ளும், வேறு லெவலில் இருக்கும். ரெட் கலர்னு சொல்கிறது நமக்கு வந்து அதிகமாக அந்த சிகப்பு கலராக தெரியுன்னு சொல்கிறக்காண்டி சேர்த்துருப்பாங்க. ஆனால் நம்மள அந்த ரெட் கலர்லாம் இருக்காது, சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை வந்து சாப்பிட்டு பாருங்கள். இல்லை ஒரு தடவை நீங்கள் நம்ம வீட்டு வந்து சாப்பிடுங்க, இல்லைன்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். என்ன செஸ்கிளின்னு?
ஆமாம்.
ஆ இப்போ என்ன புளி
புளி நான் மீன் ஆயும் போதே ஊற வச்சுட்டேன்.
மீன் ஆயும் போதே இவங்க ஊற வச்சுட்டாங்க. அடுத்து நான் என்ன ஊருன்னு கேட்பேன்னு நினச்சில? அப்படிலாம் கேட்க மாட்டேன். ஏன்னா அதெல்லாம் பழைய காமெடி ஆகிட்டு ஓயாமல் கேட்கக்கூடாது.
ம் நான் வாஷிங் மிஷினில் துணி ஊற வச்சுருக்கேன். இந்த வச்சு தெரியல. ஊற்றுவோமா?
ம் இப்போ வந்து நல்லா புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. புளியை ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா கரைச்சாச்சு.
வச்சு பச்சை அரைச்சி விட்டுருவோம்.
தக்காளி நசுக்கி விட்ருக்கணுமா?
ம் இங்கே இருங்க, கண்ணை பாருங்க, மீன் கண்ணை.
பச்சைக்காய் உடச்சிக்கணுமா? இல்லைன்னா
எங்கே போனாலும் நானும் தெரிவேன்.
கையில் என்ன வளையலோட காணும்.
இது நெளிஞ்சிட்டு நெளிஞ்சிட்டு
அப்புறம் ம் சரி விடு, அடுத்து தங்கத்தில் அதை செஞ்சு போட்டுறேன் நெளியாமல்.
வச்சிருக்கேன்.
தங்கத்துலையா?
தங்கத்தில் தங்கத்தில் வச்சிருக்கேன்.
ம் ம்
அவரிங்கில் தான் வச்சிருக்கேன். தங்கம் தங்கத்தில் அலையிருந்தால் நல்லா தான் இருக்கும். நம்மளுக்கு செட் ஆக மாட்டேதே தங்கம். நம்ம முகர கட்டையே இருக்கலாம். டேய், ஒன் டைம்லாம் தங்கமே இருக்கக்கூடாதுடி, இருக்கக்கூடாதுடா
தங்கத்து தங்கத்துக்கு நமக்கும் தூரமாகவே போயிடுச்சுன்னா,
தங்கமா.
நம்ம குணமே தங்கமாக இருக்கும்போது நமக்கு எதுக்கு தங்கம்? என்ன ஜஸ்கிலீனு?
ம் உப்பு போட்டுக்கிறோம், கல் உப்பு போட்டுருவோம். என்னடி என் தங்கம்?
என்ன அம்மா?
அம்மா எனக்கு பிஸ்கட்டும் பாலும் அடுத்து பெரிய தட்டும்.
ம் எதுக்குடா பிஸ்கட்டும் பாலும் பெரிய தட்டும்?
சித்தி பெரிய தட்டு தந்தாங்க.
சரியா நோட்டு கொண்டு போய்
சரி போய் பிஸ்கட் வாங்கிட்டு வாங்க, அம்மா பால் வச்சு தருவா. போங்க.
பால் இருக்கு.
ஆ
என்னது பால்?
சரி இந்தா அம்மா உனக்கு மட்டும் பானிபூரி உண்டா?
ம் பானிபூரி உனக்கு மட்டும் பானி.
ரசம் ரசம்.
சரி போங்க தங்கப்பிள்ள.
எனக்கு அம்மா ரசமணி காபி பிஸ்கட்.
சரி நீங்கள் போங்க, போய் வாங்கிட்டு கடையில் சேண்ட்ரா போமா தான் பிஸ்கட் வாங்கிட்டு வாங்க போங்க தங்கப்பிள்ள போங்க. இது டக்குன்னு பார்த்தா உங்களுக்கு வஞ்சரம் பீஸ் ஸ்லைஸ் மாதிரியே தெரியும். ஆனால் இது வந்து பர்லா மீன் ஐனேசியா ஸ்லைஸ். தட்டை வச்சு முடிக்கிறீங்களா?
அடுத்து அடுப்பை வச்சுக்கோ.
எப்போ பாரு குளிச்சுக்கிட்டே வேலை பார்க்குறியே, வேர்த்தது மூஞ்சியத்தோட.
அதான் கரம் முடிஞ்சிடுச்சு,
என்னாச்சு? பொட்டா
எல்லாம் போச்சு.
மூஞ்சியத்தோட.
மூஞ்சி தொடாம என்னைய விட்டு அழகா தொடச்சிருக்கு.
சரி நீனே தொட தொட.
ம்
சரியான அழகாக தொடச்சிட்டேன். இப்போ வந்து ஃப்ரை மசாலா, நம்ம மீனை ஃப்ரை பண்ணுறதுக்குன்னுமே தயார் பண்ண மசாலா இது மட்டும் தான். நீங்கள் குழம்பு மசாலா மஞ்சையாக இருக்கும், இது நல்லா கொஞ்சம் சகப்பாக இருக்கும்.
ரெண்டுமே நான் வாங்குறதுக்கு நாங்கள் நம்பர் கொடுக்கோம். என்னம்மா
உங்களுக்கு இந்த ஃப்ரை மசாலா வேணும்னாலும் நாங்கள் கான்டாக்ட் கொடுக்குறோம். சூப்பராக இருக்கும். நம்ம மீனுக்குன்னு எல்லாருக்குமே மீனுக்குன்னு நம்ம என்ன கொ மசாலா போடணும்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பமாக இருக்கும்.
ஏம்மா சித்திட்ட இது வாங்கிட்டு வாம்மா.
இதை நீங்கள் வாங்கி போட்டீங்கன்னா பாரம்பரியமாக மீனவர்கள் காலங்காலமாக மீன், அதெல்லாம் கல் தோன்றி மண் தோன்றின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி மீன் தோண்டின காலத்துலேருந்து அவங்க பக்குவத்தில் செய்யப்பட்ட மசாலாவை நம்ம வந்து தயார் பண்ணி அப்படியே நம்ம எல்லாருக்கும் கொடுக்குறோம். என்னடா பண்ணுற ஐஸை?
ஆ ஜூஸ் செய்வேன்.
ம் ஐஸ் சூசிய பிரியா. ஆ உப்பு போடு.
சரி இறங்கிடுவோமா?
ம் எந்த மாவுமே இந்த கடலை மாவுலாம் போட்டு நீங்கள் பொரிக்காதீங்க. நம்ம கடலை மாவு போட்டு பொரிக்கிறதுனால என்ன ஆகும்னா அந்த மீனுடைய டேஸ்ட்டை நம்மளால் உணர முடியாது. அந்த மாவு ஆ அந்த மாவுடைய டேஸ்ட்டு தான் தெரியும்.
மசாலா தான் கருகும் தவிர மீன் வேகாது.
அதுக்கு தான் நம்ம சொல்லுவோம். சில பேர் உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா நீங்கள் அப்படி பண்ணுங்க. இருந்தாலும் நம்ம ஒரு ஒரு அட்வைஸ் கொடுப்போம்ல நம்ம ஒரு அனுபவத்தில், அதை வந்து உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
ம் ஊறட்டும் கொஞ்ச நேரம்,
கொஞ்ச நேரம் ஊறட்டும்.
அப்பதான் நல்லாயிருக்கும்.
குழம்பு வந்து இங்கே கொதிக்க ஆரம்பிச்சிட்டு
அம்மா பாலும் பிஸ்கட்டும். பிஸ்கட் வாங்கியாச்சு, பால் கொடுத்தா.
ம்
கொதிக்க ஆரம்பிச்சிட்டு குழம்பு.
சரி, எந்த கரண்டியை போட்டா என்ன?
பால் தா
மீன் எடுத்து காமி
அம்மா, பால் தா.
என்னையே விட மாட்டேக்கா. பிஸ்கட் வாங்கியாச்சாக்கும்.
வாங்கியாச்சு, பார்த்தேன்.
பாருங்க. நல்லா
பிஸ்கட் வாங்கிட்டலக்கா.
தேங்காவும் அரைக்கல, தாள்சம் பண்ணலை, அப்படியே இறக்கி வைக்க போகிறோம்.
இது வந்து ஒரு வித்தியாசமான, நான் கடல் மேலே நாங்கள் செய்வோம் இந்த மாதிரி ஒரு குழம்பு, தேங்காய்
இதுக்கு பேர் என்னன்னா வண்டிக்கார குழம்பு.
அப்படின்னு சொல்லுவோம். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு புதுசாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி தான். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, தேங்காய் அரைக்கிறது ஒரு பெரிய வேலை, தாளிக்கிற ஒரு பெரிய வேலை அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இறக்கி வச்சிருவோம்.
தொங்குனா என்ன வேலை?
பாருங்க எப்படி இருக்குது குழம்பு அப்படின்னு.
அதனால ஒரு முட்டையை உடச்சு ஊற்றிக்குவோம்.
எப்பவும் மாதம் எவ்வளோ நாள் ஆகுதோ இல்லையோ, நீங்கள் மீன் பொறிக்க முன்ன ஒரு முட்டை எவ்வளோ வரும்? நம்ம இவ்வளோ காசு கொடுத்து மீன் வாங்குகிறோம், ஒரு அஞ்சு ரூபா கொடுத்து முட்டை வாங்கிட மாட்டோமா? ஒரே ஒரு முட்டையை பொரிச்சுட்டு அதுக்கப்புறம் மீன் பொறிங்க, உங்களுக்கு மீன் தோசைக்கல்ல உடையாமல் வரும். அதுக்காண்டி தான் ஒரு ஆம்லெட்டை பொரிச்சு லாக்கா எடுத்துட்டாங்க. அதை வந்து எங்கள் தங்க குட்டியில் கொடுப்போம். தங்க குட்டியெல்லாம் இந்தாங்க ஆம்லெட்டு.
ம்
ஓய் இந்தாங்க போடுங்க.
ம் வந்துட்டு இன்னொரு பக்கம் பரட்டி போட்டுக்குவோம். ம்
ரெண்டு
எடுத்துக்குவோம்.
பொறு பொறு
இதை கொஞ்சம் நீர் வந்துக்கிறோம். ம்
அதே இது
இதையா?
சூப்பராக வந்துக்கிட்டு நம்ம பரலா மீன் குழம்பு யாருக்கு பாருங்க. குழம்பு வந்துக்கிட்டு நம்ம இது வந்து இவ்வளோ நாள் வச்ச முறையோட கொஞ்சம் வித்தியாசம் தான். எப்படின்னா இதில் வந்து நம்ம தேங்காய் சேர்த்துருக்க மாட்டோம், தாளிச்சிருக்க மாட்டோம். இதை வந்து நம்ம கடல் மேலே நாங்கள் செய்வோம். சில இடம் கடல் மேலே வண்டிக்காரன் குழம்புன்னு நாங்கள் சொல்லுவோம். இதை அவசரத்துக்கு செய்கிற குழம்பு, அருமையான குழம்பு. அப்புறம் வந்துக்கிட்டு இந்த மசாலா இது, அப்புறம் மீனை ஃப்ரை பண்ணியாச்சு. அப்புறம் தங்கப்பிள்ளை உங்களுக்கு சோறு போட்டுருவோமாடா? மூணு பிள்ளைகளுக்கு முதல்ல.
குழம்பு வேண்டாம்,
நானா போடுவேன்.
ஏன்டா குழம்பு பிடிக்காத?
எனக்கு குழம்பு பிடிக்காது.
வெறும் சோறு மட்டும் போதுமாக்கு? உனக்காண்டி அம்மா அருமையான குழம்பு வச்சுருக்கா. ஆ போதுமா?
நானே வச்சுக்கிறேன்.
ஆ எவ்வளோ சோறு ஒன்று போதுமான்னு வைக்கணுமா? ஆ போதுமான்னு வைக்கணுமாடா? சொல்லு. எனக்கு சோறு வச்சுக்கிறேன்.
நான் எனக்கு தான் நான்
உங்களுக்கு குழம்பு
ஆ எனக்கு குழம்பு நான் ஊற்றுவேன்.
குழம்பு
குழம்பு தான்.
ஆ கொண்டா உனக்கு சோறு.
நானே போட்டுக்கிறேன்.
சிந்திருவோமா நீ? அப்பா போடுறமா சிந்திருவடா, சொல்கிறத கேளு.
நான் நான் தான் போடுவேன். நான் தான் நான் தான் போடுவேன்.
அவளுக்கு டைம் வேஸ்ட் வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஆ இப்போ நான் தீயோக்கு வச்சுக்கிறேன். ஆ சோத்தை சிந்திரும் சொன்னால் செய்யான்னு சொல்லி கேட்கவே மாட்டேன்.
நான் சிந்தாம போடுவேன்.
ஆ தீயோம்மா ம் சாப்பிடுங்க. ஆ நீ சிந்தாமல் போடு. இந்தா மீன் வைக்க வாடா உனக்கு தங்கப்பில். எந்த மீன் இதில் வைக்கணும் உனக்கு? அப்படி இருக்குள்ளே பெரிய சைஸ் மீனாக கேட்கா
நான் என்ன எனக்கு பெரியப்பா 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 செல்ல சார்ஜர் போட்டுருந்தால எனக்கு அது அது எங்க?
இருக்குடா, இன்னும் பெரிய நொறுக்கு. உனக்கு என்னடா தீய வேணும்? பாப்பா வாங்க, உனக்கு என்ன மீன் வேணும்? ஆ ம் ஆ தம்பிக்கு.
இது எனக்கு அந்த செல்லுங்க பெரியப்பா.
ஆ உனக்கு இந்த பெரிய மீன் அதெல்லாம்டா இருக்கு அதில். ஆ உனக்கு இந்த மீன். என்ன எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு மீன், சண்டை போடாத அளவுக்கு பிரிச்சாச்சு. இதுவே பெரிய சாதனை தான். குழம்பு ஊற்றணுமா?
போதும் சோறு.
இப்போ இந்த குழம்பு ஊற்றிக்கிறோம். குழம்பு யாருக்கு வேணும்? கொண்டா தீய உனக்கு ஊற்றுறேன் குழம்பு. தீய உனக்கு வேணும்.
எனக்கு மீன் எதுவும் வேண்டாம். எனக்கு எனக்கு மீன் எனக்கு நான் மண்டை கட்டு.
மண்டை யாருக்கு வேணும்? ம்
எனக்கு மீன் மட்டும் போதும்.
இந்தா இந்தா கொண்டா.
எனக்கு மண்டை தான். மீன் மண்டை எனக்கு மீன் மட்டும் போதும்.
ஆ உனக்கு மீன் மட்டும் போதுமா?
அப்படியே எனக்கு மீன் மட்டும் போதும்.
முருங்கைக்காய் போதும்.
ம்
எனக்கு குழம்பு வேண்டாம்.
இது எனக்கு எத்தாப்பதிய முருங்கை
மீன் மட்டும் போதுமா?
ஆமா, எனக்கு இந்த
இவளுக்கு
எத்தாப்ப முருங்கை
குழம்பு
குழம்பு மீனா? ஆத்தாடி ஆத்தா. உனக்கு
எனக்கு அந்த எப்ப
உனக்கு குழம்பு மீன் தான் வேணுமாக்கு?
ஆட்களுக்கு நொறுக்கு இருக்கிற சைஸுக்கு சோறு இருக்கு.
எப்ப எனக்கு அப்படியே முருங்கைக்காய் முருங்கைக்காய் எனக்கு இது பிடிக்காது.
இந்தா. ஆ, இவருக்கு வாள், அவ இவர் இவளுக்கு மண்டை, அவளுக்கு வாள், இவளுக்கு வந்து நொறுக்கு. ஆ ஆ குழம்பு ஊற்றணும்.
அப்புறம் குழம்பு அப்ப எனக்கு தயிர் சாதம், புளி சாதம், எனக்கு மட்டும்
ஆ ம் ம் ம்
இது
முருங்கைக்காவே வைக்க மாட்டேக்கா.
உனக்கு முருங்கைக்காய் வேணுமாக்கு?
எல்லாமே சாப்பிடுவேன். அப்புறம் எல்லாமே சாப்பிடு வேணாம். இந்த குழம்பு எனக்கு பிடிக்காது.
ஆ சூப்பராக இருக்கும்ல. அப்பா கொஞ்சம் ஊற்றுற சாப்பிட்றியா? கொண்டா தீய உனக்கு ஊற்றுறேன் குழம்பு முருங்கைக்காய். இந்தாங்க.
எனக்கு முருங்கைக்காய்
ஆ ஆ உனக்கு முருங்கைக்காய் சாப்பிடுங்க தான். ஆ
எல்லாருக்கும் லைன் லைனா தான் கொடுக்காம.
ஆமாம் ஆமாம். கடைசியில் இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா எனக்கு மீன் இல்லை, மீன் இல்லை கொஞ்சம்.
அப்ப அந்த அதுக்குல
ஆ, அந்த கொஞ்சோண்டு இந்த நொறுங்குற மீனை மட்டும் நான் எடுத்துக்கிறேன்னா. ஆ ஆ இப்போ வந்து சாப்பாடு நாங்கள் சாப்பிட ஆரம்பிக்க போகிறோம்.
இன்னும் நிறைய தின்னுக்கிட்டு
நான் வந்து என் தங்க நீங்கள் கொஞ்சம் அப்பா ஊட்டுறேன், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நல்லா இருந்தால் நீங்கள் குழம்பு சாப்பிடுங்க. ஆ எப்படி இருக்கு?
அட்டி செம்மையா இருக்குடா.
எப்படிடா இருக்கு தங்கப்பிள்ள? நல்லா இருக்குல்ல? ஆ
லைட்டா ஊத்துங்க.
முட்டை குழம்பு
உனக்கு ஊட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உரப்பா இருக்காங்கடா,
இல்ல, கொஞ்சம் புளிப்பா இருக்காங்க, கொஞ்சம் வரப்பா
சூப்பரா இருக்கு.
கொஞ்சம் புளிப்பா இருக்கா? அந்த நீங்கள் நீங்கள் ஆ எப்படி இருக்கு?
அம்மா கொஞ்சம்
சூப்பர்.
ஆ மீன் மீன் எடுத்து சாப்பிடுங்க.
புளி சாதம் போட்டிருப்பால,
ஒவ்வொரு ஆள் மீன் எடுக்கிறத. தீயோ ஃபஸ்ட்டு ஒரு மீன் எடுத்து சொல்லுங்க.
கடிங்கம்மா.
நான் இப்படி எடுத்துவேன்.
பொறு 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 அண்ணன் முடிச்சு.
ம்
ம் சரி நீங்கள்
ஏய், பாதி மீனை காணும்டா.
இதில் சென்ட்ரு முள்ளு மட்டும் தான் இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் தைரியமாக கொடுக்கலாம். இந்த பாருங்க எப்படி திங்கன்னு எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்க. தங்கப்பிள்ளை நீங்கள் எடுத்துக்கானீங்க, நீங்கள் எடுத்துக்கானீங்க.
அது என்ன உங்களுக்கு பிடிக்கிறதுக்கான பையா பக்கெட்டுக்கு போட்டிருப்பாங்களே ஒன்று தொங்க போட்டு, அதுவா? எப்படிடா இருக்கு சொல்லுங்க.
இருக்கு.
பிள்ளையெல்லாம் மீனை பார்த்து சொல்லிட்டு நம்ம வந்து சோறு எப்படி இருக்குன்னு முதல்ல சொல்லிடுவோம். குழம்பு வந்துக்கிட்டு சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு மாடல். அதுவும் இந்த குழம்பு இவ்வளோ டேஸ்ட்டாக வர்றதுக்கு காரணம் நம்ம தயாரிக்கிற மசாலானால மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சு மற்ற மசாலாவில் எப்படி இந்த மாதிரி தேங்காய் ஊற்றாமல் தாளிக்காமல் இந்த டேஸ்ட் வருமானு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் நம்ம மசாலாக்கு இது வந்து அந்த ஸ்மெல்லே சூப்பராக இருக்கும். எப்பவுமே சொல்லுவாங்க, பிள்ளைகளை பா சாப்பிட விட்டு நம்ம ரசிக்கிறது வந்து அதுவே ஒரு தனி சுகம். இவ்வளவுக்கு மீன்கள் இருந்தாலும் சுவையான பொருள் இருந்தாலும் அதை நம்ம சாப்பிட முடியல, நம்ம பிள்ளைகளை சாப்பிட வச்சு ரசிக்கிற அந்த சுகமே தனி. இன்னும் மீன் இருக்குது, இருந்தாலும் நம்ம எல்லாரும் சாப்பிடுவோம். இந்த மீனை பிள்ளைங்க வேஸ்ட் பண்ணிடக்கூடாதுல்ல, அப்போ நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
அப்பா நம்ம
மீனை தானே வேஸ்ட் பண்ணிடுவாங்க.
அப்பா
முள்ளு கிடைக்குதான்னு பாரு உனக்கு.
எனக்கு முள்ளு கிடைக்கல, இங்கிட்டு தான் இருக்கு.
எங்கிட்ட தான் இருக்கு முள். எடு முள் எடுத்து காமிங்க. முள் எடுத்து எப்படி தூக்கி போடுவீங்க? எல்லாட்டையும் காமிங்க, எவ்வளோ முள் இந்த மீனில் இருக்குன்னு
கேமரா நேரத்துக்கு பிடுங்கம்மா.
எல்லாட்டையும் தூக்கி காமிச்சிருங்க.
குட்டி முள்ளு தான் இருக்கு.
இது இது மட்டும்தான் இருக்குது, இந்த முள் மட்டும் தான் நம்ம அந்த மீனில் இருக்குது. இப்படி வச்சுருங்க, இந்த முள்ளை வச்சுருவாங்க.
எனக்கும் இந்த மாதிரி தான்.
நீங்களும் அந்த முள்ளை எடுங்க, அந்த முள் சென்ட்ரு முள் மட்டும் எடுங்க. சென்ட்ரு முள் பாருங்க, எங்கள் பாப்பா வந்து அது மீனில் உள்ள மொத்த முள்ளையும் எடுத்துருச்சு. இந்த மீன் இவ்வளோ கறியில் இது மட்டும்தான் முள், அது நடு முள்.
அதே நடுமுள்ள எடுக்கிற நடுமுள்ள ஒரு முள்ளு இருக்கணும், அந்த முள்ளு எடுக்கலாம்.
ம் ம் இந்தா இருக்கு பாருங்க.
முள்ள நடுவுல ஒரு ஓட்டை இருக்குல்ல,
இங்கே இங்கிட்டு இவரும் அந்த அதுக்கான முள்ளை எடுத்துட்டாரு.
நான் வீசி போட்டேனே.
நீ வீசிட்டியாரா? சரிடா சரிடா.
வச்சுக்கிட்டு ஒரே நாளை முன்னூட்டு முள்ளெல்லாம் எடுத்து வேணும் முள்ளெல்லாம் எடுத்து அப்பா
எப்படி எப்படா இருக்கு தங்கம்?
சூப்பரா இருக்கு. இதுலயும் அதே மாதிரிதான் இருக்கு.
மரியாதையோட போட்டி விடலாம் போல ஏன்டா
ரியாஸுக்கு போட்டி விட்டுலாம் போலையே.
யாரு?
உண்மையிலேயே இன்னைக்கு
இதுலயும் அதே மாதிரி தான் முள்ளு இருக்கு.
இன்னைக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையா?
சனிக்கிழமை.
சனிக்கிழமை.
அப்பா இப்ப இதுலயும் அதே மாதிரி முள்ளு தான்ப்பா இருக்கு.
இன்னைக்கு வந்துக்கிட்டு சனிக்கிழமை லீவு, பிள்ளைகளோட உட்காந்து சாப்பிட்ற அந்த ஆனந்தமே வேற. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம பிள்ளை குட்டிகளோட அந்த உட்காந்து அந்த ஒற்றுமையாக சாப்பிடும்போது அதுக்கு செய்கிற சின்ன சின்ன குறும்பு, எனக்கு மீன் இவ்வளோ வேணும், இந்த பாருங்க சோத்தை விட இங்கே மீன் அதிகமாக இருக்கு.
ஏன்னா இன்னைக்கு லீவ் விட்டுருக்காங்க.
என்னடா பண்ணி ரெ- ரெண்டு முள்ளையுமே எடுத்து போட்டுருக்கு பாருங்க. இங்கே இருக்கு பொரிச்ச மீனையும் முள்ளையும் எடுத்து போட்டுருக்கு, குழம்பு குழம்பு மீன் முள்ளையும் எடுத்து போட்டுட்டு தனி கறியாக மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அது அது வாட்டுக்கு அப்படியே பொறுமையாக திங்கும். எல்லாமே நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு மீன் சாப்பிட்றதுக்கு சொல்லவே தேவையில்லை. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா மீன் கொடுங்க. ரொம்பவே ரொம்ப புரோட்டீன் மீனில் ரொம்ப அதிகமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா கொடுங்க.
மீனே
மீனே நல்லது தானே குந்தா. மீன் எங்கே தான் வாங்கணும்? எல்லாரும் மீன் வாங்கினா எங்கே போய் வாங்குவாங்க?
கடைக்காரர்
கடைக்காரர்
ஆ ஆ ம்
நம்ம கம்பெனியில
கடைக்காரர் நம்ம கம்பெனியில உங்கள் மீனவன் கடையில.
ம் சொல்லு. உண்மையிலேயே செம்ம ஒரு விருந்து, சூப்பரான உணவு.
வளையாடா
எல்லாருமே சாப்பிட்றாங்க. நம்ம புள்ளவட்டியெல்லாம் சாப்பிட்றத பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
வளையா.
நீங்களும் நல்லா பெரிய மீனை வாங்குங்க. பெரிய மீனை வாங்கி நல்லா இப்போ நாங்கள் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, மீனை முழுசாக கட் பண்ணி வால் பகுதியை ஃபுல்லாக வந்து வாலையும் தலையும் குழம்பு வச்சுட்டு நடு நொறுக்க ஃபுல்லாக அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே மொத்தமாக உட்காந்து சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இன்னொரு வீடியோவை சந்திப்போம்.
தண்ணி
பாய். நன்றி சொல்லுங்க தங்கப்பில.
தண்ணி. நன்றி, பாய். வந்து சட்டை பாரு.
என்ன மீனை ஃபுல்லாக நசுக்கி வச்சுட்டீங்களா? இந்த அப்பாவுக்கு அப்பாவுக்கு திங்க தெரியாது சொல்லி நசுக்கி வச்சிருக்கீங்களா இந்த? ம் ஆ சரி, பாய்.
பாய்.